பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய நன்னாள் இறைவனை இறைவன் எல்லோரையும் நன்றாக காப்பாற்றட்டும், நன்றாக இருப்போம். இன்றைய வீடியோ உங்களுக்கான வீடியோ, எல்லோருக்கான வீடியோ. ஏனென்றால் பணம் என்பது இந்த உலகத்திற்கு வாழ தேவையானது ஒன்று, அருள் என்பது அந்த உலகத்திற்கு தேவையானது ஒன்று. அருளை மட்டும் வைத்துக் கொண்டு பலசர கடையில் நாம் ஒரு முறை அரிசி கடை தரமாட்டார்கள், பணமும் கொடுக்க வேண்டும். அப்ப அருளும் வேண்டும், பணமும் வேண்டும் இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு. பணத்தை பற்றி பார்ப்போம். பணம், செல்வம், ஆடம்பரம் எல்லாருடைய கனவு நண்பர்களே இருக்கிறான். சிலருக்கு மட்டும் இது ஈஸியா அமைஞ்சுக்கிறது. அதை எப்படி அவங்களுக்கு மட்டும் சாத்தியமாகுது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்களும் கோடீஸ்வரன் ஆகலாம், லட்சாதிபதி ஆகலாம், கடனாளி ஆகாமலாவது இருக்கலாம். சரிங்களா? இப்ப நீங்க கஷ்டப்படுறீங்களா, கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களா? கவலையே படாதீங்க. இந்த வீடியோ பார்த்ததுல இருந்து நீங்க கவலைப்படக்கூடாது. அதுக்கான வழியை நம்ம பார்த்துருவோம். இப்ப நீங்க ஒரு பெரிய கோடீஸ்வரனா லட்சாதிபதியா ஆகிறதும் கடனாளி ஆகிறதும் கடனாளி ஆகாமல் இருப்பதும் உங்க ஜாதகம் சொல்லும். அப்ப பணத்தை தர்ற கிரகம் எது அப்படின்னு பார்க்கணும், அதை கெடுக்கிற கிரகம் எது அப்படின்னு பார்க்கணும். அதை பார்த்துருவோம். நம்ம அன்பு ஜோதிட நிலையம் ஆபீஸுக்கு என்னை தேடி இரண்டு பசங்க வந்தாங்க. ரெண்டு பையங்க, வயசு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது இருக்கும். சின்ன நண்பர்கள். வரும்போது சிரிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பரிமாற்றம் பண்ணி பேசிக்கிட்டே வந்தாங்க. வந்து ஒரு பையன் அவன் செல்போன் எடுத்து பிறந்த தேதி, நேரம், இடம் எல்லாம் எனக்கு கொடுத்தாரு. ஜாதகம் பார்க்கணுங்க. அப்ப ஜாதகத்தை போட்டு பார்த்துட்டேன். பார்த்த பிறகு ஜாதகத்தை பத்தி பையன்கிட்ட ஒண்ணுமே சொல்லலை. தம்பி, நீங்க வச்சிருக்க போன் ஐபோன், விலை உயர்ந்த போன் அப்படின்னு. ஆமா சார், எண்பதனாயிரம் ரூபா அப்படின்னாரு. நீங்க என்ன கேட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்டேன். சார், இந்த பையன் என் ஃப்ரெண்டு தான், இவன் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வாங்குறேன் சம்பளம், நான் மாசம் இருபத்தெட்டாயிரம் முப்பதாயிரம் ரூபா வாங்க, எனக்கு செலவுக்கு பணமே பத்தலைன்னு சொன்னேன் பையன். வீட்டுல ஒரே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு கேட்டார் அந்த பையன். இள வயசு, ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல கேட்கிறாரு. அவருக்கு நல்ல விஷயங்களை சொல்லணும். நான் கேட்டேன், உங்ககிட்ட நல்ல ஹெட்போனு ஸ்பீக்கர்லாம் வச்சுக்கிங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமா சார், இருக்கு சார்.
அதுக்கு பிறகு ஹோட்டலில் சாப்பிடுவீங்களா? ஆமாங்க சார். ஐஸ்கிரீமு, ஃபாஸ்ட் ஃபுட் இதெல்லாம் நல்லா சாப்பிடுவீங்க, நான்வெஜ்லாம் சாப்பிடுவீங்க இல்லையா? ஆமாம் சார், ஆமாம் சார், ரொம்ப பிரியமாக சாப்பிடுவேன், கோழின்னா ரொம்ப பிடிக்கும். இப்போ அவன் வச்சிருக்க ஃபோன் வந்து நான் பார்த்துட்டேன், ஐஃபோன்னு சொல்லி. அப்ப ஒரு மனிதனுக்கு தேவையானது எதுவோ அதை அவன் செய்யல, ஆடம்பரமா செலவு பண்றான். காரணம், அவனுக்கு நடக்கக்கூடிய திசை சுக்கிர திசை. ஏன்னா சுகபோகங்களுக்கு அதிபதியா இல்லையா, அதனால சுக்கிரன் அவனுக்கு அந்த ஆசைகளை போக கொடுக்குறான். அப்ப சுக்கிரன் மட்டும் அந்த ஆசையை கொடுப்பாருங்களா? அப்ப சுக்கிரனுங்கிறது ஒரு கிரகம் தான், ஒன்பது கிரகத்துல தான் இத்தனை கோடி பேர் இருக்காங்க. சுக்கிரன் மட்டும் அந்த ஆசை கொடுப்பாருன்னா எல்லா கிரகமும் கொடுக்கும். இதுல சுக்கிரன் இப்ப இந்த பையனுக்கு நடக்கிறது எப்படி ஆசை கொடுக்குறாருன்னா, கிரகங்களை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது, பாவங்களை பார்க்கணும். அந்த பாவங்களை பார்க்கும்போது அந்த பையன் சொன்னேன், ஒவ்வொரு ஜோசியரும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க அப்படின்னு கேட்டேன் என்கிட்ட. இந்த பாவங்களை பத்தி அந்த பையனுக்கு சொன்ன விஷயத்தை நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப இந்த சுக்கிரன்கிற கிரகம் அந்த பையனுக்கு, அந்த பையனும் சிம்ம லக்னம் தான். இந்த சுக்கிரன்ற கிரகம் அந்த பையனுக்கு ஐந்து ஒன்பதாம் பாவம் நட்சத்திரத்துல இருக்குங்க. இப்ப இது திசையா நடக்குது, திசை. அப்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது இந்த நட்சத்திரத்துல இருக்கிற உபநட்சத்திரமா இந்த பையனுக்கு திசை நடக்குதுங்க. இப்ப பாருங்க, ஏன் சுக்கிர தசைன்னா அள்ளி கொடுக்கும், உண்மைதான். அதே சுக்கிர தசை எப்படி அள்ளி கொடுக்கும்னா, அந்த சுக்கிரன் நாலு பத்து ரெண்டு நாலு பத்து இந்த ரெண்டு ரெண்டு மூணு நாலு பத்து இந்த பாவங்களோட தொடர்பு வச்சிருந்தாதான் அள்ளி கொடுக்கும். இந்த ராசியோட தொடர்பு வச்சிருந்தா அள்ளி கொடுக்காது. தொடர்புங்கிறது பாஸ்கர அஸ்ட்ராலஜி முறையில உபநட்சத்திரம் வாயிலாக சொல்லக்கூடியது. அது உங்களுக்கு புரியாது, படிச்சவங்களுக்கு புரியும். இப்ப உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். அப்ப இந்த ரெண்டுங்கிறது பணம், நாலுங்கிறது சொத்து, பத்துங்கிறது அந்தஸ்து கௌரவம், அவனுக்கு பணம் கிடைக்கும். இதே சுக்கிரன் ஐந்து ஒன்பதாம் பாவத்திற்கு வரும்போது அப்படியே பாருங்க, இந்த ரெண்டாம் பாவத்துக்கு நாலாம் பாவம், இந்த ரெண்டாம் பாவத்திலிருந்து பாருங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டாம் பாவம். அப்ப என்ன ஆகும்னா, நல்லா பையன் ஜாலியா ஊரை சுத்துவான், நல்ல ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து ஒரு நாளைக்கு எத்தனை டீ சாப்பிடுவேன்னு கேட்டேன். கொஞ்சம் ஒரு நாலஞ்சு டீ சாப்பிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து எத்தனை டீ சாப்பிடுவேன், பத்து டீ, நூற்றம்பது ரூபா, மாசம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா போச்சு. அப்ப டீக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா போச்சு. அப்ப அவன் கையில வச்சுக்க ஐபோன், அவன் ஹோட்டல்ல சாப்பிடுறது, அவனுடைய செலவுகள் பூரா அதிகம். எப்படி சார் கரெக்டா சொல்றீங்கன்னு கேட்டான். உங்களுக்கு சுக்கிர தசை நடக்குது தம்பி, அதனால தான் நீங்க இந்த மாதிரிலாம் செலவு பண்ணுவீங்க, நல்லா ஜாலியா இருப்பீங்கன்னு. ஆமா சார்னு சொன்னான். அப்ப இவன் எப்படி பணத்தை மிச்சம் பண்ண முடியும்? நான் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸு கம்மியான சம்பளம் வாங்குறேன், அவனும் எங்களுக்கு ஜாதகம் பார்த்துட்டு போயிட்டு இந்த பையனை கூப்பிட்டு வந்திருக்கேன், அவன் மிச்சம் பண்றான்.
என்ன மிச்சம் வேண்டாம்னா ஒரு கடையில போய் ஒரு டீ கூட சாப்பிட மாட்டேன். வீட்டுல இருந்துகிட்டு அம்மா கிட்டே டீ போடுன்னு தான். வெளியே போய் எந்த செலவு பண்ண மாட்டேன், ஹோட்டலில் தேவையில்லாமல் சாப்பிட மாட்டேன். இப்படி அவன் சிக்கனமாக இருந்து அந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயில மிச்சம் வைக்கிறான். இந்த பையனுக்கு அந்த முப்பதாயிரம் ரூபாய் வாங்கி கூட அந்த பணம் செலவுக்கு பத்தலைன்னு சொல்லி எங்களை ஜாதகம் பார்க்க வர்றான். அப்ப இப்ப நம்ம வந்து இந்த ஜாதகத்துல இருக்க மறைமுகமான விஷயங்கள் பூரா உங்களுக்கும் சொல்லிட்டேன், அந்த பையனுக்கும் சொல்லிட்டேன். கடைசி வரை பாருங்க. எந்த திசை பணக்காரன் ஆகும்னா ஒரு மனுஷனுக்கு ஒரு ரெண்டு நாலு பத்துங்கிற திசை வந்தா நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பணக்காரனாக்கும். அதே மாதிரி ஐந்து ஒன்பதாம் பாவ நட்சத்திரத்தில் இருக்கிற கிரகங்கள் அவனை பணக்காரனாக்காது, ஜாலியா சந்தோஷமா ஊரை சுத்தோடு செலவு பண்ண வைக்கும். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒன்பதாம் பாவம் இறையருள் பாவம். அதனால ஓயாம கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போயிட்டு இருந்தா முதல் தொழிலை பார்க்க முடியாது, தொழிலை விட்டுருவான். வாடிக்கையாளர் தான் கெட்டு போவாங்க தொழில் பண்றான். வேலை செய்யற இடத்துல வேலைக்கு போக முடியாது. இந்த ஒன்பதாம் பாவம் ஓயாம கோயிலுக்கு போவான். ஐந்தாம் பாவம்ங்கிறது ஜாலியா சுத்துறது, ஊரை சுத்துறது. அப்ப என்ன அவன் அவன் பொறுப்பா இருக்க மாட்டான். ஏன்னா பொறுப்பா இருக்கிறது பத்தாம் பாவம், நல்ல நிர்வாகத்திறனோட பொறுமையா ஒரு இடத்துல இருந்து சாதிக்கின்றது. அதுக்கு பன்னெண்டாம் பாவம் ஒன்பதாம் பாவம் அவன் நிர்வாகத்திறன் இருக்காது, பொண்ணு இருக்காது, ஜாலியா இருப்பான். அப்ப இது வேலை செஞ்சா என்னங்க ஆகும்? பணம் செலவுதான் பண்ணுவான். இதை ஊதாரித்தனமா செலவு பண்ணுவேன்னு இந்த ஒன்பதாம் பாவத்தை சொல்லுவோம். அப்பதான் அந்த பையன்கிட்ட சொன்னேன், தம்பி நீங்க சிக்கனமா இருந்தீங்கன்னா போதும், நீங்க வாங்குற சம்பளத்துல மிச்சம் வச்சு நீங்க பணக்காரனாகலாம். உங்க வீட்டுல அதனால உங்களை வயிறாக, அதனால நீங்க தயவு செஞ்சு சிக்கனமாயிருங்க. இப்போ உங்களுக்கு நடக்கிற திசை உங்களுக்கு இந்த மாதிரி செலவுகளை இழுத்து விடும். ஆமா சார், ரொம்ப பணத்தையே மிச்சம் பண்ண முடியல, செலவாகிட்டே இருக்கு. செலவாகிட்டே இருக்குங்கிறது இல்ல, செலவை இழுத்து விடுறதுக்கு அந்த திசை நடக்குது. நீங்க செலவு பண்றதுனால தானே காசு மிச்சமாகல, நீ மிச்சம் வச்சு பழகுங்க அப்படின்னு அந்த பையத்தை அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சு விட்டேன். என் மகன் வயசுல இருக்கும், நல்ல பையன், யதார்த்தமா வந்து கேட்குறேன். அவங்க அப்பா அம்மா கிட்டையும் வந்து கேட்டாங்க, சொல்லி அனுப்பிச்சு விட்டேன். ஆக இந்த ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அந்த அமைப்பு இருக்கணும், இருந்தாலே கிடைக்கும். அப்ப அந்த அமைப்பு இருக்கிற ஜாதகம் எதுன்னா ஒன்பதாம் பாவம்ங்கிறது இறையருள் பாவம். இது ஐந்து ஒன்பது சேர்ந்து இல்லாம தனியா ஒன்பதாம் பாவம் அவன் ஒரு ஒருத்தருக்கு சிறப்பா இருந்துச்சுன்னா தெய்வ அருளால் அவனுக்கு எல்லாமே கிடைக்கும். அப்ப தெய்வ அருள் பெற்ற ஜாதகம்ங்கிறது அதுதான். அந்த ஒன்பதாம் பாவம்ங்கிறது நம்ம முன்னோர்களை குறிக்கும். ஒன்பதாம் பாவம்ங்கிறது தர்ம சிந்தனை ஒழுக்கத்தை குறிக்கும், தெய்வீக தன்மையை குறிக்கும் பாவம். ஆக முன்னோர்களை வணங்குறது, குலதெய்வத்தை வேண்டுறது, இது பூரா நம்மளுக்கு அந்த ஒன்பதாம் பாவம்ங்கிறது. அதே ஒன்பதாம் பாவம் பணம்ங்கிற இரண்டாம் பாவத்தோடு சேரும்போது உங்களுக்கு பணத்தை செல்வத்தை அந்த இறையருள் கொடுப்பார், கடவுளும் கொடுப்பார். அப்ப ரெண்டாம் பாவம் பணம். இந்த ரெண்டாம் பாவங்கிற பணங்கிற இந்த ரெண்டாம் பாவத்துக்கு இந்த ரெண்டாம் பாவத்துக்கு இது வேறு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு ம ஒரு செடியோட மரத்தோட வேருன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாம் பாவம் பணம். இதுக்கு தண்ணி ஊத்துற பாவம் எதுன்னு தெரியுங்களா? இதை வளர்க்குற பாவம். இந்த ரெண்டாம் பாவத்தை வளர்த்து மேல அப்படியே கொண்டு வர்றது அது எதுன்னு கேட்டீங்கன்னா லக்னத்துக்கு பதினோராம் பாவம். அதாவது லக்னத்துக்கு பதினோராம் பாவம்.
அப்ப இதுக்கு தண்ணி இந்த பதினோராம் பாவம் ஊத்துனா இது வளர்ந்து இது என்ன செய்யும்னா அவனை பெரிய கோடீஸ்வரன் ஆகும். ஆக நம் ஜாதக கட்டத்தில் ஒருவன் கோடீஸ்வரன் ஆகிறதும் ஏழை ஆகிறதும் நாம் பிறகு முற்பிறவில் செய்த நன்மை தீமையை பொறுத்து அமையும். இப்படி சுக்கிரனும் குருவும் பலமா இருக்கணும். பலமா இருக்கணும்னு என்னங்க, சக்தியோட உடல் பலத்தோட இருக்கணும்னு அர்த்தமா? அப்படி இல்லைங்க. அவங்கெல்லாம் சுக்கிரனும் குருவெல்லாம் கிரகங்கள் பல கோடி மைலுக்கு அப்பால் இருக்காங்க. இந்த சுக்கிரனும் குருவும் இந்த அஞ்சு ஒன்பதாம் பாவத்துக்கு அஞ்சு ஒன்பதாம் பாவத்துல அமையக்கூடாது. அமைஞ்சுச்சுன்னா அந்த உபநட்சத்திரமா அமைஞ்சிச்சுன்னா அவங்களுடைய காரகத்தன்மை, பணத்தை கொடுக்க காரகத்தன்மை சுக்கிரனும் குருவும் இல்லையா, அந்த தன்மையை அவங்க இழந்துருவாங்க. ஆனா பையன் ஜாலியா இருப்பான், குருவோ சுக்கிரனோ அந்த மாதிரி இருந்தா. குருவா வந்து அதிகமா கோவிலுக்கு போவேன், சுக்கிரனா வந்து அதிகமா ஜாலியா ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுவான், அது நான்வெஜ் இல்லை ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுவான். அப்ப நன்மையே செய்து ஆனா பணத்துக்கு வீக்காகிறது இல்ல. அப்ப கராகோ பாவனாசின்னு சொல்றது இதுதான். ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறுபட்டு அது தர வேண்டிய விஷயத்தை தராம வேற மாதிரி கொடுக்கும், அந்த பாவம் நாஸ்தி ஆகிறது. அதனால சுக்கிரனு குரு ரொம்ப பலமா இருக்கணும். இதனால நீங்க என்ன செய்றீங்க, குபேர திசையை நோக்கி வடக்கு பக்கம் ஒரு மந்திரம் சொல்லி அந்த இடத்துல பணத்தை வைங்க. வீட்டுல காலையில தினமும் எந்திரிச்சு மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லி வணங்குங்க. வியாழக்கிழமை குருவோட நாளா இல்லையா, அன்னைக்கு குருவுக்கு விரதம் இருந்து அன்னைக்கு குரு பகவானை வணங்குங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய நாள், அதனால அன்னைக்கு விரதம் இருந்து நெய் தீபம் ஏத்துங்க. அதே இது உங்க ஜாதகப்படி குருவும் சுக்கிரனும் எப்படி இருக்காருன்னு பார்த்து ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கேட்டு இந்த விஷயத்துல அவசரப்படக்கூடாது. ஏன்னா குருவுக்கு வந்து மஞ்சள் புஷ்பராகம், மஞ்சள் நீல கல் மோதிரம் போட்டால் குரு நம்மளுக்கு அந்த ஆகர்ஷண சக்தி நம்மளுக்கு அது கிடைக்கும். அதன் மூலமா பணம் வரும். அது ஜாதகத்தை நல்லா தெளிவாக பார்த்துட்டு போடணும், அது வேற வேலையை செஞ்சிடக்கூடாது. அப்போ அதே மாதிரி சுக்கிரனுக்கு வந்து வைரம் கல் பதித்த மோதிரத்தை போடணும். போட்டால் இந்த குருவும் சுக்கிரனும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா பிரபஞ்சத்துக்கும் இந்த பூமியில் இருக்க எல்லா பொருளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. ஆக இதை மட்டும் செஞ்சா போதுங்களா அப்படின்னா செய்ய அப்படி கிடையாது. முக்கியமான விஷயம் இப்பதான் சொல்ல போறேன் உங்களுக்கு. அதாவது முதல் ஒருத்தர் சிக்கனமா இருக்குதுங்க, அதுக்கு பிறகு வரவுக்கு மேல் செலவு செய்யாம இருக்குது. அப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த சேட்டு அப்புறம் இந்த ஆஹ் நாட்டுக்குடை செட்டியாருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ஒரு பொருளை வாங்கினா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினா கூட அதுல போற முதலீடுனால நமக்கு என்ன லாபம் வரும்னு பார்ப்பாங்க. அப்ப பத்தாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு நகை விலை கூட, ஒரு சாதாரண ஒரு கிராம் தங்கம் எடுத்து வச்சிருவோம் வச்சுக்கோங்க, அது விலை கூடிக்கிட்டே போகும். அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்க ஃப்ரிட்ஜ் வாங்கி வச்சீங்கன்னா அது ரிப்பேர் ஆகி போகும், திரும்ப வித்தா ஆயிரம் ரூபாய் கூட வாங்க மாட்டேன். அப்ப அந்த ஃப்ரிட்ஜுக்கும் இந்த ஒரு கிராம் தங்கத்துக்கு ஒரு வித்தியாசம் என்னன்னா, தங்கம் உங்களை வாழ வைக்கும், ஃப்ரிட்ஜு உங்களுக்கு செலவு வைக்கும். இதுதாங்க அந்த சேட்டு நாட்டுக்குடி செட்டியாரும் செய்யற சின்ன சூட்சுமமான வேலை.
அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, எந்த பொருளை வாங்கி வச்சா ஒரு சேட்டு வந்து அந்த பொருள் விலை கூடும், அதை நம்ம வச்சு வித்து விற்கலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்பாரு. ஏன்னா பேங்க்ல வட்டி கம்மி, பெரிய வட்டி கொடுத்தா ஏமாந்துருவோம், அந்த பொருளை வாங்கி வச்சா அது விலை கூடும், நல்லா விற்கலாம்னு பார்ப்பாரு. அந்த மாதிரி பார்த்தா அந்த மாதிரி பொருளை வாங்கி வைக்கும் போது நீங்க அதுல பணத்தை சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி பணத்தை கொண்டு போய் ஒரு சோனி டிவி பெருசா வாங்கி நான் வீட்டுல வச்சுக்கேன், அழகா உட்காந்து ஜாலியா படம் பார்க்குறேன் அப்படின்னா அந்த சோனி டிவியில திரும்ப வருமானமே வராது. அதுல ரிப்பேர் வந்தா கூட செலவு அதிகமாகும். அது திரும்பி வித்தா எவனும் வாங்க மாட்டான். அப்ப அந்த பையன் செல்போனு ஐபோன் எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிருக்கான். அப்ப எப்படிங்க பணம் மிச்சம் வைப்பாரு? அப்ப எப்படிங்க பணக்காரன் ஆக முடியும்? அப்ப நம்ம எல்லா கோயிலுக்கும் போவோம், நெய் தீபம் போடுவோம், விரதம் இருப்போம், எல்லாம் செய்வோம். ஆனா இப்ப நான் கடைசியா சொன்ன இந்த விஷயங்களை எவன் ஒருவன் கையாளுகின்றானோ, நாம் செய்யக்கூடிய முதலீடு போடக்கூடிய பன்னிரெண்டாம் பாவம் என்பது விரயம் சொல்லுவாங்க. அது விரயம் மட்டும் சொல்லக்கூடாதுங்க. பன்னிரெண்டாம் பாவம் இன்வெஸ்ட்மெண்ட், நாம் செய்யக்கூடிய முதலீடுகள். அந்த பன்னிரெண்டாம் பாவம் உங்களுக்கு ஒரு ரெண்டாம் பாவம் ஆறாம் பாவத்தோடு இருந்துச்சுன்னா, உபநட்சத்திரமா இருந்துச்சுன்னா நீங்க முதலீடு போடுவீங்க. அதுக்கு பிறகு அதை திரும்ப விற்கிறப்ப பன்மடங்கா விற்பீங்க, உங்களுக்கு பணம் வந்து கொட்டும். இந்த சூட்சுமமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு கடைசி வரைக்கும் பாருங்கன்னு நான் சொன்னேன். இதை உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்க. எல்லோரும் இன்புற்று வாழ, எல்லோரும் வசதியாக வாழணும்னு என்னுடைய ஆசை. என் சப்ஸ்கிரைபர்கள் பூரா நல்லா இருக்கணும், என்னுடைய நண்பர்கள் சகோதரர்கள் பூரா நல்லா இருக்கணும். இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.